அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் அய்யர் மலை அருகில் ஒரு ஏழு ஏக்கரு ஏழே கால் ஏக்கர் தோட்டங்க. ஒரு பஞ்சாயத்து மண் ரோட்லேருந்து இருபது அடி மண் பாதை, ஒரு நூறு அடிக்கு உள்ளே போகணுங்க. இடத்துல உள்ள போரு சர்வீஸு ஏழரை ஹெச்பி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. பத்து ஹெச்பி சோலாரு. இது தண்ணி தொட்டிங்க, பயன்பாட்டுக்காண்டி தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து அந்த சோலார் அமைப்பு இருக்குது. சொட்டு நீரும் போட்டிருக்காங்க. ஒரு சில மர கன்றெல்லாம் இருக்குது, அதையும் காமிச்சிருக்கேன். இடம் வந்து ஒரு சில இடம் காலி இடமாவும் கொஞ்சம் இருக்குது. மரக்கன்று எல்லாம் ஃபுல்லாக பயிரிட்டிருக்காங்க. இது அந்த சோலார் பேனலுங்க. மண்ணோட தன்மை இதான் நம்ம வீடியோவில் பார்க்குறது. சந்தன மரம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு சந்தன மரக்கன்றுங்க, செம்மரக்கன்று, வேம்பு. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சந்தன மரக்கன்றுங்க. எல்லாம் ஒரு சிலது பராமரிப்பு இல்லாமல் இருக்கனால உங்களுக்கு அப்படி இருக்குது. இது ஒரு பெரிய தண்ணி குட்டை ஒன்று நடுவில் ஸ்டோரேஜு அது ஒன்று கட்டியிருக்காங்க. மீதி கொஞ்சம் இடம் ஸ்பேஸு காலியாக இருக்குது. சுற்றிலும் கம்பி வேலி இருக்குதுங்க. ஒரு பண்ணை வீடு.